நீங்கள் என்ன எதுக்கெடுத்தாலும் வசந்தன் வசந்தன்றீங்களே, மாடியிலேருந்து குதிக்க சொன்னால் குதிச்சிடுவீங்களா அப்படின்னு கேட்டார். குதிப்பேன் சார் அப்படின்னு. டிசம்பர் 1, 2015 உங்கள் எல்லாருக்கும் ஞாபகம் இருக்கும் இந்த டேட். 100 ஆண்டுகளுக்கு இல்லாத ஒரு மழை வெள்ளம் பெய்து ஒரு நிகழ்ச்சி நடக்கலை. சென்னை நகரத்தில் இனாகரேட் ஆன ஒரே ஒரு ட்ராமா எங்கள் ஒன்று தான். ஏதாவது ஒரு கருத்து இருக்கும், சார்கிட்ட வந்து கேட்பேன், நாட் என்னன்னு கேட்பாரு. இதில் ஏதாவது ஒரு கதாபாத்திரத்துக்கு இந்த பேர் வைங்க அப்படின்னு சொல்லுவார். 120 ஷோ அந்த ட்ராமா போச்சு. எந்த ஸ்கிரிப்டுமே ரெடியானா எங்கள் சார்கிட்ட கொடுத்து வாங்கிக்கிறது ஒரு வழக்கம். இன்னைக்கு அவருடைய பிறந்த நாள், அந்த ஸ்கிரிப்டை கொண்டு வந்திருக்கேன். மீனா அம்மா மூலமாக அந்த சார்கிட்ட வச்சு அதை வாங்கிக்கிறதுக்கு விரும்புகிறேன். மீனா அம்மாவை கூப்பிட்றேன்.
ஐயாவோட 71வது பிறந்த நாள் விழா.
அவர் வந்து எராட்டிக் ஜீனியஸ். அந்த மாதிரி ஒரு ஜீனியஸ் என் லைஃப்லேயே நான் பார்த்ததில்லை.
வசந்தன் இடத்துக்கு இன்னொருத்தர் வரவே முடியல இன்னி வரைக்கும்.
ஜோதிட துறையில் தன்னுடைய பெயரை பொன் எழுத்துக்களாக பதித்தவர் Nellai Vasanthan சார்.
சாதாரண மனிதனுக்கும் சாதாரண பாமரனுக்கும் இந்த ஜோதிடம் உள்ள போய் ரீச் ஆயிருக்குன்னா நெல்லை ஐயா.
அடுத்து நம் மேடைக்கு TV Varadarajan uncle. அப்பா வந்து என்னை ஒரு டிராமா கூட்டிட்டு போறேன் தங்கம், அது கருத்துள்ளதாகவும் இருக்கும் காமெடியாகவும் இருக்கும், நீ அதுல இருந்து என்ன தெரிஞ்சுக்கிறேன்னு சொல்லு. பிளாஸ்டிக் கடவுள், அதுதான் நான் பார்த்தது. பயங்கர என்டர்டைன்மெண்ட்டாக இருக்கும் போதும் அதுல ஒரு விஷயம் சொல்லிக்கிட்டே வருவாங்க. ஆசாசியா தேய்ச்சி தேய்ச்சி ஃப்ரிட்ஜ் வாங்குவாங்க, டிவி வாங்குவாங்க, அது வாங்குவாங்க, இது வாங்க, கடைசியில் யார் கட்ட போறா? தேய்ச்சவன் தான் கட்ட போறான். அந்த விஷயத்தை அங்க குறிப்பிட்டு சொல்லுவார். நாங்கள் ரொம்ப என்ஜாய் பண்ணி பார்த்தது. Thanks uncle இங்கே வந்ததுக்கு. ஒரு சில வார்த்தைகள்.
1994 சேகர் மூலமாக, எஸ்வி சேகர் மூலமாகத்தான் நம்ம வசந்தன் சாருடைய முதல் அறிமுகம். அவரை பற்றி நிறைய நான் பேசியிருக்கிறதெல்லாம் யூடியூப்லாம் உங்களுக்கு இருக்காரு, நிறைய பல அனுபவங்கள். முதல் சந்திப்பு 94 அறிமுகம். அப்போ தான் என்னுடைய நாடக குழு ஆரம்பிக்கிறேன். எனக்கும் சாருக்கும் உள்ள நட்பு என்னுடைய நாடக குழுவோட வயது 30 ஆண்டுகள். என்னை பொறுத்த வரைக்கும் சார் இன்னும் கூட தான் இருந்துகிட்டு இருக்கார். எங்கே போனாலும் கூட ட்ராவல் பண்ணிகிட்டு இருக்கார். இந்த பிறந்த நாளில் கலந்துக்கிறது பெரிய விஷயம். அப்போ என்னை கேட்டார், சார் வரதராஜன் சார் தெரியுமான்னு இவர் சேகர் கேட்டார். தெரியும், டிவியில் நியூஸ்லாம் படிப்பார், நல்லா தெரியும். ஆமாம் சார் அப்படி. அப்போல்லாம் கையில் இங்கே சிகரெட் வச்சுட்டு பிடிச்சிட்டு இருப்பார். இங்கே நடுவில் இப்படி இருக்கும், அது ஒரு ஸ்டைலாக இருக்கும் அவர்கிட்ட. டைரக்டர் ஸ்ரீதர், அதுக்கப்புறம் நம்ம Nellai Vasanthan சார் தான். அப்படி உங்கள் மனைவி பேர் என்ன சார் அப்படின்னார். உஷா சார் அப்படின்னு. அப்படியே தெருவில் 2 தடவை அப்படி நடந்தார். அப்புறம் உங்கள் பசங்க பேர் என்ன அப்படின்னார். சார் உங்களுக்கு பசங்க எத்தனை? 2 பசங்க சார். முதல் குழந்தை வித்யா அப்படின்னு அப்படி நடந்தார். மறுபடியும் வந்தார். ரெண்டாவது பையன் பேர் ஹரியா அப்படின்னார். சார் நீங்கள் பாதி கரெக்டு, ரெண்டாவது பையன் இல்லை பொண்ணு, ஆனால் அது பேர் ஹரிப்பிரியா, நாங்கள் ஹரின்னு தான் கூப்பிடுவோம் அப்படின்னு. அப்படி நான் ஆடி போயிட்டேன். எப்படி சார் கரெக்டாக சொன்னீங்க? இல்லை இந்த மாதிரிலாம் இருந்தால் இந்த பேர் ஹரி தான் வரணும், அதுக்காக சொன்னேன். உங்களுக்கு அடையாறில் வீடு இருக்கா அப்படின்னா. இல்லை சார், நான் இப்படி தான் இங்கே மயிலாப்பூரில் சின்னதாக ஒரு ஃப்ளாட் வச்சுருக்கேன். நான் எங்கே சார் அடையாறுலலாம் பெரிய வீடு இல்லை சார், உங்கள் ப்ராப்பர்ட்டி அந்த பெசன்ட் நகர்கிட்ட தான் இருக்குது, சமுத்திரக்கரையில் தான் இருக்குது, ப்ரைம் ப்ராப்பர்ட்டி இங்கெல்லாம் கிடையாது சார் உங்களுக்கு. நான் 94 சொன்னார். சும்மா ஏதோ சொல்கிறீங்க சார், பார்த்ததுக்காக சொல்கிறீங்கன்னு. 2002 நான் ப்ரைம் ப்ராப்பர்ட்டி பெசன்ட் நகரில் தான் வாங்கினேன்.
அதுக்கு அட்வான்ஸ் கொடுக்கறதுக்கு அந்த வீட்டை போய் பார்த்து ஓகே பண்ண பிறகு வசந்தன் சாரை தேடி பிடிச்சி அவர் வீட்டுக்கு அழைச்சிட்டு வந்து இந்த வீடு வாங்கலாமா சார், நீங்கள் தானே சொன்னீங்க எனக்கு பெசன்ட் நகரில் ப்ராப்பர்ட்டி இருக்குன்னு வாங்கிட்டு அவர் சார் ஓகே பண்ண பிறகு தான் அட்வான்ஸ் கொடுத்து ரெஜிஸ்டர் பண்ணேன். எல்லா விஷயத்துலேயும் எல்லாத்துலேயும் எங்கள் வீட்டில் எனக்கு ஏதாவது ஜுரம், எனக்கு இல்லை, எனக்கு என் தம்பிக்கு, என் குடும்பத்தில் எல்லாருக்கும், என் மகளுக்கு எல்லாருக்குமே எதுவாக இருந்தாலும் என் டாட்டர் துபாய் போனான் ஃபேமிலியோட. துபாயில் எங்கள் மாப்பிள்ளைக்கு வேலை கிடச்சிது போனாங்க. பையனுக்கு அங்கே படிக்க வச்சுட்டு 2 வருஷம் படித்தா இங்கே வந்தால் ஒரு NRI seat காலேஜில் கிடச்சிரும் அப்படின்னு பையனுக்கு அந்த ஸ்கூலில் செட் ஆகலை. அவங்க போயிட்டாங்க. அங்கேருந்து எனக்கு ஃபோன் பண்ணுறா, எது எங்கள் வீட்டில் எந்த சின்ன விஷயம் இருந்தாலுமே எங்கள் குழந்தைகள்லாம் அப்பா வசந்தனங்களை கேட்டு சொல்லணும். அவங்க எதுக்கு எடுத்தாலும் வசந்தன் சாரை கன்சல்ட் பண்ணணும். சாரை கேட்டேன், அம்மா இப்போ எதுக்கு அவங்க போனாங்க துபாய்க்கு, போயிடக்கூடாது, இவர் 2 பேருக்கும் இப்போ சரியில்லையே, 7.5 சனியாச்சு, எதுக்காக போனாங்க? அவர் மாப்பிள்ளை அங்கே இருக்கட்டும், பொண்ணு இங்கே வந்துட சொல்லுங்க அப்படின்னாரு. அங்கே இருந்த பையன் லேட் பண்ணாங்கன்னா பையனுக்கு இங்கே சீட்டு கிடைக்காது, இங்கே வந்துட சொல்லுங்கன்னாரு. என் டாக்டருக்கு ஃபோன் பண்ணேன், அம்மா வசந்தன் சொன்னார் நீங்கள் துபாயில் இருக்கக்கூடாதான், சென்னைக்கு வந்து பெங்களூருக்கு வந்துடணும்னு சொல்லிட்டாங்க. நெக்ஸ்ட் வீக் என் டாக்டர் எனக்கு ஃபோன் பண்ணுறா, அப்பா நான் எங்கே இருக்கேன்னு சொல்லு அப்படின்னா. எங்கம்மா? நான் பெங்களூர் ஏர்போர்ட்லங்கிறேன். என்னம்மா நான் வசந்தன் சொல்லிட்டார்ல கிளம்பி வந்துட்டேன் அப்படின்ட்டா. சின்ன இன்னைக்கு இருக்கிற இந்த ஜெனரேஷனில் இருக்கவங்களுக்கு கூட வசந்தன் சார் பேரில் ஒரு நம்பிக்கை. என் டாக்டர் ஒரு பிளே ஸ்கூல் ஆரம்பித்தா பாம்பேயில். ஆரம்பிக்கிறதுக்கு எல்லாம் ஏற்பாடுலாம் பண்ண போது எல்லாம் ஒரு மாதிரியாக ரெடியாக போது, அப்பா வசந்தன் அங்கிளை கொஞ்சம் கேட்டு சொல்லுப்பா, பிளே ஸ்கூல் ஆரம்பிக்கலாமா, இந்த இடத்துல வீட்டுக்கிட்ட ஒரு இடத்துல கிடச்சிருக்கு. அவர் வந்து சரி பாப்பா பாப்பா நான் ஒரு அரை மணியில் ஃபோன் பண்ணுறேன் இருங்க, பாப்பாட்ட சொல்லுங்கள், பாப்பான்னு தான் சொல்லுவார் எங்கள் டாக்டர்லாம். கொஞ்ச நேரம் பொறுத்து இப்போ அந்த ஸ்கூல் ஆரம்பிக்கிற இடம் ஒன்று பார்த்துருக்காங்கல்ல, அதுக்கிட்டே தானே ஒரு சின்ன ரிவர் மாதிரியா போய் சின்ன பிரிட்ஜு ஏறி இறங்கி அந்த பில்டிங் லெஃப்ட் சைடில் இருக்கான்னு கேளுங்க அப்படின்னா. அவளுக்கு ஃபோன் பண்ணேன், ஆமாப்பா சின்ன பிரிட்ஜு ஏறி இறங்கி லெஃப்ட் சைடில் ஒரு டீ கடை பக்கத்தில் கடையெல்லாம் இருக்கான்னு கேளுங்க அப்படின்னு. ஒரு டீ கடை இருக்குப்பா அப்படின்னா. அப்போ அந்த இடத்துல வச்சுக்க சொல்லுங்க. நான் இன்னைக்கு கிட்டத்தட்ட 10 வருஷமாச்சு, she is flourishing with that. இது சார் வந்து அப்பப்போ விசாரிப்பார். ஸோ எல்லாருமே வசந்தன் சார் மேலே எங்கள் வீட்டில் எங்கள் ஃபேமிலியில் தலைவலி ஜுரம் எது வந்தால் கூட முதல்ல வசந்தனை கேளுங்கன்னு தான் சொல்லுவோம் எல்லாரும். டாக்டர் கூட இல்லை, முதல்ல வசந்தன் சாரை கேட்டுட்டு இன்றைக்கும் எங்களுக்கு வழிகாட்டியாக இருந்திருக்கிறது எங்கள் வசந்தன் சார், இந்த குடும்பம் தான். நான் வந்து குழந்தை சொன்னால் எங்கள் நாடகத்தை பற்றி சொன்னான், நான் நாடகக்குழு ஆரம்பித்த போது அவருடைய நட்பு 30 ஆண்டு காலம் என்னுடைய எல்லா நாடகத்திலையும் ஏதாவது ஒரு கருத்து இருக்கும், சார்கிட்ட வந்து கேட்பேன், அந்த மெயின் not என்னன்னு கேட்பார். கேட்ட பிறகு இதில் ஏதாவது ஒரு கதாபாத்திரத்துக்கு இந்த பேர் வைங்க அப்படின்னு சொல்லுவார். ஒரு அர்த்தநாரின்னு ஒரு ட்ராமாவில் வந்து அர்த்தநாரின்னு ஒரு கேரக்டருக்கு பேர் வைங்கன்னாரு. ஒரு கேரக்டருக்கு அர்த்தநாரின்னு வச்சோம். 120 ஷோ அந்த ட்ராமா போச்சு. சார் சொல்கிற கேரக்டர் ஒன்று. எங்களுடைய பெரிய வெற்றி நாடகம் ஸ்ரீ தியாகராஜர். தியாகராஜர்னு ஒரு மியூசிக்கல் சப்ஜெக்ட் ட்ராமா ஒன்று பண்ணோம். அந்த ட்ராமா வந்து மியூசிக் ஃபெஸ்டிவல் டிசம்பர் 1ஆம் தேதி ஆரம்பிக்கும். ஆரம்பிக்கிறதுனால அந்த டிசம்பர் 1ஆம் தேதி ஆரம்பிக்கிறதுனால அந்த டேட்டில் இந்த ட்ராமா ஆரம்பிச்சிடலாம், மியூசிக் சீசனுக்கு ஆரம்பிச்சிடலாம் டிசைட் பண்ணிட்டோம். அந்த டேட்லாம் அந்த சபா கொடுத்துட்டு வசந்தன் சாரை போய் பார்த்தேன்.
சார் மாதிரி 1ஆம் தேதி ஆரம்பிக்கிறேன். எப்படி யார் பார்த்து டேட்டு கேட்டீங்க, என்ன தானே கேட்பீங்க நீங்கள்? இல்லை சார், நீங்கள் மியூசிக் சீசன் ஆரம்பிக்கிறது சீசன் நல்லா தானே ஆரம்பிக்கணும். இல்லை இல்லை, அது வந்து சரியில்லை. சரி ஒன்று பண்ணுங்க, அதில் மீனாட்சி சுந்தரம்னு ஒரு கேரக்டர் வைங்க பேர், மீனாட்சி சுந்தரம்னு ஒரு பேர் வைங்க அப்படின்னார். சார் தியாகராஜர் ட்ராமாவில் மீனாட்சி எதை அந்த ஆள் வரணும்னு இல்லை சார், அவர் பேரை ஸ்டேஜில் ஒரு கேரக்டர் யாருன்னா அவர் பேரை சொன்ன போகிறோம் அப்படின்னார். சரிட்டு கோயில் ட்ரஸ்டி பேர் சார், வாசலில் நம்ம கோயில் தர்மகர்த்தா வந்திருக்கார் மீனாட்சி சுந்தரம், உங்களை பார்க்கணுங்கிறாரு ஒரு டைலாக் வச்சோம். அந்த ட்ராமா 180 ஷோ அமெரிக்காலேருந்து உலக நாடுகள் எல்லாம் போயிட்டு வந்திருக்கு. அப்போ எங்கள் சார் சொன்னார், இந்த ட்ராமா டேட்டை வந்து நம்ம வச்சுட்டோம், அதுக்கு ஒரு சின்ன ஒரு விஷயம் ஒன்று பண்ணுங்க. இந்த அமிர்த வருஷினின்னு ஒரு ராகம் உங்களுக்கெல்லாம் தெரியும். அந்த ராகம் பாடினா மழை பெய்யும்னு சொல்லுவாங்க. ஒரு ட்ராமா ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு நிமிஷம் அமிர்தவர்ஷினி ராகத்தை பாடிட்டு அந்த ட்ராமாவை இனாகரேட் பண்ணுங்க. Right sir, okay. இந்த நாடகத்துக்கு பேக்ரவுண்ட் ஸ்கோர் மியூசிக் பண்ணியிருக்கிறது பாம்பே ஜெயஸ்ரீ மேடம். அவங்க தான் கம்ப்ளீட்டாக பண்ணாங்க. அந்த ஸ்டூடியோவில் ரெக்கார்டிங்லாம் பண்ணிகிட்ருக்கோம். நான் முதல் நாள் ரெக்கார்டிங்கை 12 நாள் ரெக்கார்டிங் பண்ணுறோம். ஒவ்வொரு நாளும் ரெக்கார்டிங் ஆரம்பிக்கிற போது எவ்வளோ பெரிய பெரிய சிங்கர்ஸ்லாம் வந்து பாடுறாங்க. மேடம், நான் உங்ககிட்ட இந்த பாட்டு வச்சுக்கலாம், இவரை பாட சொல்லலாம், இதெல்லாம் நான் உங்ககிட்ட கேட்கவே இல்லை, ஏன்னா அது உங்கள் டெசிஷன். பட் ஒரு ட்ராமா ப்ரொடியூசராக எங்கள் தலைவர் எங்கிட்ட சொல்லிட்டார், ஒரு நிமிஷம் அமிர்தவர்ஷினி ராகம் பாடி ஆரம்பிக்கணும்னு. நீங்கள் ஒரு நிமிஷம் அமிர்தவர்ஷினி ராகத்தை நீங்கள் பாடிடணும், அதை ரெக்கார்ட் பண்ணணும், ட்ராமாவுக்கு முன்னாடி நான் போடணும் அப்படின்னு. அவர் சொன்ன நாள்லேருந்து, நாங்கள் ரெக்கார்டிங் போன நாள்லேருந்து டெய்லி மழை, செம்ம மழை. நம்ம இன்னும் பாடவே இல்லை. அந்த ராகம் பாடினா மழை பெய்யுன்றாங்க, ரெக்கார்டிங்கெல்லாம் மழை. இவங்கெல்லாம் சிரிக்கிறாங்க, என்ன சார் இப்படி மழை பெய்யுறது உங்கள் சார் சொல்லியிருக்காருன்றீங்களே. எனக்கு தெரியாது, இந்த ட்ராமா இனாகரேட் பண்ணோன்னா எங்கள் சார் சொன்ன அந்த ஒன்றை நிறைவேற்றணும்னு கடைசி நாள் லாஸ்ட் ரெக்கார்டிங் அமிர்தவர்ஷினி ராகம் பாம்பே ஜெயஸ்ரீ பாடினாங்க. அந்த ட்ராமா இனாகரேஷன் டிசம்பர் 1, 2015. உங்கள் எல்லாருக்கும் ஞாபகம் இருக்கும் இந்த டேட்டு. சென்னையில் மிகப்பெரிய வெள்ளம், 100 ஆண்டுகளுக்கு இல்லாத ஒரு மழை வெள்ளம் பெய்து சென்னை நகரமே அடிச்சுட்டு போச்சு. ஒரு நிகழ்ச்சி நடக்கலை. ஆனால் அந்த ஒரு நிமிஷம் அமிர்தவர்ஷினி பாடி சென்னை நகரத்தில் இனாகரேட் ஆன ஒரே ஒரு ட்ராமா எங்கள் ஒன்று தான். 200 பேர் ட்ராமா பார்க்க வந்திருந்தாங்க. சென்னையில் எந்த நிகழ்ச்சியும் நடக்கலை. ஆனால் ஒரு 200 பேர் நாடகம் பார்க்க வந்திருந்தாங்க. அமிர்தவர்ஷினை பாடினோம். அந்த மழையிலையும் பெஞ்சின்னு இருக்கு மழை, அப்போவும் அமிர்தவர்ஷினி போட்டுட்டு சார் சொல்லிட்டாருன்னு அந்த நாடகத்தை ஆரம்பித்தோம். அப்புறம் சாருக்கு ஃபோன் பண்ணேன் 2 நாள் ஒரு, ஏன்னா நாங்கள் 2 நாள் ஆடிட்டோரியத்துலேயே தங்கிட்டோம், 2 நாள் வீட்டுக்கு போக முடியல, எல்லாம் அங்கேயே படுத்துட்டோம். சாருக்கு ஃபோன் பண்ணி சொன்னேன், சார் மறுபடியும் இது கண்டினியூ பண்ணுமா? இல்லை இல்லை, இனாகரேஷனுக்கு மாத்திரம் தான். பார்த்தீங்களா சார், நீங்கள் சொன்னீங்க எல்லாம் சிரிக்கிறாங்க மழை பெய்யுறதுன்னு. சரி சார், அந்த அமிர்தவர்ஷினி நீங்கள் பாடி பொறுப்பாக பாடினதுனால தான் சென்னையில் எந்த நிகழ்ச்சியும் நடக்கலைனாலும் உங்கள் நிகழ்ச்சி மாத்திரம் நடந்தது அப்படின்னா. அதுதான் வசந்தனுடைய வாய்ஸ்.
நான் அமெரிக்கா போயிட்டு வந்ததை பற்றிலாம் நிறைய சொல்லியிருக்கேன், யூடியூப்பில் இருக்கும், நீங்கள் பார்த்துருப்பீங்க. நான் 2014 போன போது எங்கள் சார் வந்து உங்களுக்கு இந்த ட்ரிப்பு சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும், ஆனால் நிறைய பிரச்சனைகளை சந்திப்பீங்க அப்படின்னு சொல்லி போகிற போது நான் அப்பப்போ உங்களுக்கு ரிப்பன் கட் பண்ணுறதுக்கு சொல்லுவேன், 7 கலரில் ரிப்பன் வாங்கி போங்கடார். விசா வந்த உடனே நான் ட்ரெஸ்ஸு கூட வாங்கலை, ரிப்பன் தான் வாங்கினேன். 7 கலரில் கபாலி கோயில் பக்கத்தில் போய் ரிப்பன், காலையில் ஃப்ளைட்டு எதுவுமே வாங்கலை, ரிப்பனை வாங்கி சுற்றி எடுத்துகிட்டு போன நேரம். ஓ, என்னென்ன பிரச்சனை அவர் சொல்கிறதெல்லாம் ஒன்றும், எல்லா இடத்துலையும் பிரச்சனை, ஆனால் ஒவ்வொன்றுத்தையும் மேனேஜ் பண்ணிட்டு வெளில வந்து என்னுடைய ட்ரூப் மேனேஜர் என் கூட வந்தார். அவர் வந்து என்னோட ஹியூஸ்டனில் வந்து ஜாயின் பண்ணணும், என்னோட ட்ராமாவுக்கு, மியூசிக்கு, மேனேஜ்மெண்ட்டுக்கு, ரிஹர்சலுக்கெல்லாம் அசிஸ்ட் பண்ணுறதுக்காக எனக்கு வரணும். நான் வந்து ஹியூஸ்டனுக்கு வந்துட்டேன். அவர் நியூ ஜெர்சிலேருந்து ஹியூஸ்டனில் வந்து என்னோட ஜாயின் பண்ணிக்கணும். அவர் ஃபோன் பண்ணுறாரு, எங்கள் அப்பாவுக்கு உடம்பு ரொம்ப சீரியஸாக இருக்கான், சென்னையில் ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணியிருக்காங்களாம், என்ன பண்ணலான்னு சொல்லுடா, நீ என்னடா சொல்கிற அப்படின்றார். அவன் எனக்கு ஞாபகப்படுத்துகிறான். அதாவது என் குடும்பம் மட்டுமல்ல, வசந்தன் மேலே நம்பிக்கை வச்சிருந்தவங்க யாருன்னா என்னுடைய நாடக குழுவும். அவங்களே ஏதான பிரச்சனைனா சார் எதுக்கு வசந்தனை கேளுங்க சார் அப்படின்வாங்க. சாருக்கு ஃபோன் பண்ணேன், சார் எங்கள் மேனேஜர் மாதவன் உங்களுக்கு தெரியுமே, அவள் அப்பாவுக்கு ரொம்ப சீரியஸாக இருக்கான் சென்னையில், திடீர்னு பரவாயில்லைன்றாங்க, திடீர்னு சீரியஸாக இருக்கான்றாங்க, என்ன பண்ணலாம் தெரியும். சரி ஒரு கால் மணி இருங்க, நான் திருப்பி மறுபடியும் கூப்பிடுங்க, அப்போ சொல்கிறேன் உங்களுக்கு அப்படின்னார். எனக்கு கொஞ்சம் திருநெல்வேலி லாங்குவேஜ் சாரால் தான் தெரிஞ்சுது, அவரோட பேசி பேசி சொல்லிட்டு வச்சேன். 10 நிமிஷம் பொறுத்து ஃபோன் பண்ணேன். அப்புறம் என்ன சொன்னார், மாதவன் அங்கே அமெரிக்காவில் இருக்க வேண்டாம், கிளம்பி வந்துட சொல்லுங்கன்ட்டார். அவர் இந்தியாவுக்கு வந்துட சொல்லுங்க அப்படின்ட்டார். எனக்கு அவர் இல்லாத அங்கே நாடகத்துக்கு பெரிய சப்போர்ட் எனக்கு இருந்தாலும் அவருக்கு ஃபோன் பண்ணேன் நியூ ஜெர்சிக்கு. டேய் வசந்தன் சொல்கிறார், நீ அமெரிக்காவில் இருக்க வேண்டாங்கிறார், நீ கிளம்பி வந்துடுறது பெட்டர்னு சொல்ற. ஏய் வசந்தன் சொன்னா ஓகேப்பா நான் கிளம்பிடுறேன் அப்படின்னு அவர் கிளம்பி வந்துட்டார். கிளம்பி இந்தியாவுக்கு வந்து 3வது நாள் அவங்க அப்பா இறந்துட்டார். 3வது நாள் அவங்க அப்பா இறந்துட்டார். பட் அப்பா பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு நினைப்பு அவருக்கு கிடைச்சிது, ஒரு பாக்கியம் கிடைச்சிதுன்னா வசந்தனுடைய வாக்கு, நீ கிளம்பி வான்னு சொன்னது. அவனும் அந்த வசந்தன் சார் சொன்னா அதுக்கு நம்ம மறுக்கக்கூடாதுன்னு என்னுடைய நண்பனும் கிளம்பி வரான். அப்படின்னா என்னை சுற்றி இருக்கவங்க எல்லாருக்கும், நாங்கள் எல்லாரும் ஒரே இயக்கம், எங்களுக்கு NKV தான். எங்களை எல்லாரையும் இயங்க வைக்கிறது வசந்தன். இந்த முறை இந்த ஏப்ரல் மே ஜூனில் அமெரிக்காவில் இருந்தேன், நாடகம் போட போயிருந்தேன். அப்போ வந்து நான் யார் வீட்டில் தங்கிறோட போது இந்த ரிப்பன், அவங்க வீட்டில் காலையில் ஆஃபீஸுக்கு போவாங்க, சாயந்தரம் வந்து பார்த்தா நிறைய ரிப்பன் துண்டாக கட் பண்ணியிருப்பேன், பச்சை கலர் சிகப்பு கலர். சார் என்னென்ன ரிப்பன் கலர் சொல்கிறாரோ அதெல்லாம் கட் பண்ணிகிட்டே இருப்பேன். போன ஒரு இதில் சொல்லியிருக்கேன் யூடியூப்பில். அவர் கேட்டார் என்ன போன தடவை, நீங்கள் என்ன எதுக்கெடுத்தாலும் வசந்தன் வசந்தன்றீங்களே, மாடியிலேருந்து குதிக்க சொன்னால் குதிச்சிடுவீங்களா அப்படின்னு கேட்டார். குதிப்பேன் சார் அப்படின்னு. என்ன சார் என்ன சொல்கிறீங்க? ஆமாம் சார், மாடியில் இருந்தால் இதை விட பயங்கரமாக அடிபடும், அதனால் குதின்னு சொல்கிறாருன்னு அர்த்தம் எனக்கு வசந்தன். எனக்கு அந்த நம்பிக்கை உண்டு அவருக்கு.
அப்படிப்பட்டவங்க இந்த தடவை நான் போகிற போது மீனாம்மா வீட்டில் போய் பார்த்து, நான் இது மாதிரி ட்ராமாவுக்கு போகிறேன், எனக்கு வசந்தன் சார்கிட்ட சொல்லி பழக்கம், இந்த வீட்டில் வந்து சொல்லி பழக்கம், இப்போ உங்ககிட்ட சொல்லிட்டு போகிறேன்னு அவங்கக்கிட்ட சில அறிவுரைகள்லாம் வாங்கிட்டு கைடன்ஸ் வாங்கிட்டு தான் போனேன். அப்போ ரிப்பன் அவங்களும் சொன்னாங்க, இது அமெரிக்கா போகிறதுக்கு மாத்திரம் இந்த தேங்காய்கள்லாம் உடைச்சி பிரயோஜனம் கிடையாது, நமக்கு ரிப்பன் தான் வைத்தியம். எல்லா ரிப்பனை வாங்கிட்டு போனேன். அவங்க சொன்னாங்க, இந்த ஹியூஸ்டனில் அந்த வீட்டில் கட் பண்ணிட்டு இருந்தேன். அவங்க சாயங்காலம் வந்து அவர் கேட்டார், சார் என்ன சார் உங்கள் வசந்தன் தான் இப்போ இல்லையே, மறுபடியும் ரிப்பன் தான் எங்கள் வீட்டில் கட் பண்ணிட்டு இருக்கீங்களே என்னத்துக்கு அப்படின்னாரு. சார் வசந்தன் இல்லைன்னா வசந்தனுடைய குடும்பம் இல்லையா, நல்வாக்கு இல்லையா, அவங்க மனைவி மீனாம்மா இருக்காங்க சார், அவங்க என்ன சொல்கிறாங்களோ அது வசந்தன் வாக்கு எங்களுக்கு, அதை தான் நாங்கள் கட் பண்ணிட்டு இருக்கோம்னு. இந்த முறையும் 8 காட்சிகள் சக்ஸஸ்ஃபுல்லாக நான் பண்ணிட்டு அமெரிக்காவில் பண்ணிட்டு வந்திருக்கேன்னா வசந்தன் குடும்பத்தோட வழிகாட்டுதல் தான் நான் இன்னைக்கு மெயினாக வந்திருக்கிறது. நான் பாம்பே போயிருந்தேன், அங்கே ஒரு விருது வாங்குறதுக்காக போயிருந்தேன். இந்த தியாகராஜர் நாடகத்துக்கு அடுத்தது ஒரு புதிய ஒரு பெரிய நாடகம் ஒன்று நாங்கள் ஜனவரியில் அரங்கேற்றம் பண்ணுகிறோம். சங்கீத மும்மூர்த்திகள் அப்படின்னு 3 சங்கீத மும்மூர்த்திகளுடைய வாழ்க்கை சரித்திரத்தை மையமாக வைத்து ஒரு நாடகம். எந்த ஸ்கிரிப்டுமே ரெடியானா அதை எங்கள் சார்கிட்ட கொடுத்து வாங்கிக்கிறது ஒரு வழக்கம். அவருடைய பிளஸ்ஸிங்ஸை கேட்டு வாங்கிக்கிறது வழக்கம். இன்னைக்கு அவருடைய பிறந்த நாள், அந்த ஸ்கிரிப்டை கொண்டு வந்திருக்கேன். மீனா அம்மா மூலமாக அங்கே சார்கிட்ட வச்சு அதை வாங்கிக்கிறதுக்கு விரும்புகிறேன். மீனா அம்மாவை கூப்பிட்றேன். உங்கள் எல்லாரையும் வசந்தனுடைய அன்பு உள்ளங்களெல்லாம் சந்திக்கக்கூடிய ஒரு பாக்கியம் கிடைச்சிது. அவர் சார்பாக நீங்கள் எல்லாருமா என்ன அடுத்த நாடகமும் அதே போல் பெரிய வெற்றி அடைய வேண்டும், என்னை சுற்றி வசந்தன் என்றும் வாழ்ந்து கொண்டிருக்க வேண்டும் என்று நீங்கள் எல்லோரும் வாழ்த்த வேண்டும் என்று அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். இவங்க 2 பேரும் ஸ்கூல் போகிற நாள்லேருந்து எங்களுக்கு அப்போ 30 வருஷம்னா எப்படி பெரிய பாருங்க. இவங்களுடைய வளர்ச்சியும் இவங்களோட இந்த NKV விஷனை இந்த குழந்தை எடுத்துன்னு போயிட்டு இருக்கிற ஒரு வேகம் இருக்குது பாருங்க. நல்லா இருக்காம்மா, நீ ரொம்ப நல்லா பண்ணிட்டு. அதே போல் மாறும். இவங்களாம் எங்கள் குடும்பத்தில் நாங்களாம் அடிக்கடி பேசிக்கொண்டிருக்கிற குழந்தைகள், எங்களுக்கு இன்னும் குழந்தைகள் தான்.
வரிசையாக 3 புத்தகங்கள் இந்த வாட்டி நாங்கள் லான்ச் பண்ணியிருக்கோம்.
விடாத கருப்பு அப்படின்ற புத்தகம் இங்கிலீஷ்ல த லார்ட் ஆஃப் கர்மா.
கேள்வி பதில் 3 மற்றும் 4.